ஹாய் itk volunteers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா குட் நியூஸோடு வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் வெயிட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் itk இதுலேருந்து நிறைய கலைஞர் மகளிர் திட்டம் சொல்லிட்டு காலனி அளவீடு, ஆதார் செக்ஷன் நிறைய ஒர்க் பண்ணோம். இருந்தாலும் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு one week four days five days இருக்கும். பட் இப்போது நம்ம இதுலேருந்து ஹைடெக் லேப் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டே பூஸ்டப் ட்ரைனிங்காக போகிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மார்னிங் பேட்ச் ஈவினிங் பேட்ச்னு பிரிச்சிருக்காங்க. மார்னிங் பேட்ச் பத்து மணிக்குங்கிறது நீங்கள் நைன் ஓ கிளாக் போயிடுங்க. ஈவினிங் பேட்ச் வந்து டூ ஓ கிளாக் இருக்குது, நீங்கள் ஒன் ஓ கிளாக் போயிடுங்க. போகும்போது மறக்காமல் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க. தயவு செஞ்சு யாரும் மறந்துடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ளஸ் உங்களுக்கு இப்போ நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்கன்னா உங்கள் நியர்பை இருக்கக்கூடிய ஸ்கூல், உங்களுக்கு நியர்பையாக இருக்கக்கூடிய ஸ்கூல் தான் அவங்க தருவாங்க. ஸோ அதனால தான் வந்து எல்லோரும் ப்ரூஃப் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். ப்ளஸ் நீங்கள் கம்ப்யூட்டர் முடித்த சர்டிஃபிகேட்ஸ், சில பேர் மேஜர் கம்ப்யூட்டர் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி மேஜராக இல்லாதவங்க கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கோர்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போங்க. ரேங்க் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து மார்னிங் பேட்ச் ஆஃப்டர்நூன் பேட்ச்னு போட்டிருக்காங்க. மார்னிங் பேட்ச்சில் இருக்கவங்களுக்கு வந்து நியர்பையாக செலக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கவுன்சிலிங் மாதிரி தான். கவுன்சிலிங்கில் வந்து மார்னிங் போகிறவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஆஃப்டர்நூன் போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஸ்கூல் தான் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். So all the best friends, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வேலையில் சேர்ந்து முதல் நாள் தொடங்குங்கள். நன்றி.